வணக்கம் அன்பு நண்பர்களே. நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை நாளைக்கு அறிமுகம் செய்து வைக்கிறார். முதல் முறையா சென்னை பனையூர்ல இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்தில் வச்சு தன்னுடைய கொடியை ஏற்றுறாரு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி நாளை முதல் பறக்கிறது. பொதுவா ஒரு அரசியல் கட்சி அப்படின்னாலே கொடி ரொம்பவே மிக முக்கியமான ஒன்று. இன்னைக்கு நீங்க பார்க்கலாம், சாலை ஓரத்துல சும்மா நம்ம நின்றுட்டு இருந்தா கூட பார்க்கலாம், திமுக, அதிமுக, காங்கிரஸ், ஏன் கம்யூனிஸ்ட் கட்சிகள் உட்பட ஒவ்வொருத்தரும் அந்த கட்சிக்காரங்க கார்ல போறப்ப காருடைய முகப்புல அழகா அந்த கட்சியினுடைய கொடியை கட்டியிருப்பாங்க. கட்சியினுடைய கொடியை மக்கள் கிட்ட கொண்டு போறது, கட்சியினுடைய சின்னத்தை மக்கள் கிட்ட கொண்டு போறது, இது ரெண்டும் தான் அரசியல் கட்சியினுடைய மிக முக்கியமான அஸ்திவாரம். அந்த அஸ்திவாரத்தை நோக்கி முதல் படியை எடுத்து வச்சிருக்காரு நடிகர் விஜய். தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி நாளைக்கு அறிமுகம் செய்யப்பட இருக்கு. அவரே தன்னுடைய கட்சி அலுவலகத்துல அந்த கொடியையும் ஏற்ற இருக்கார். நடிகர் விஜய் அரசியல் களத்துக்குள்ள வந்துட்டாரு அப்படிங்கிறது ஏற்கனவே நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். இருந்தாலும் அவர் ஒரு கொடியை அறிமுகப்படுத்த போறாரு. அந்த கொடியில இரண்டு வண்ணங்கள் இருக்கும், வாகை மலர் இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்பவே யூகங்கள் நிறைய வலம் வருது. நடிகர் விஜயினுடைய அந்த பயணம் எப்படி இருக்க போகுது, விஜய் அரசியல் களத்துல ஜெயிக்க முடியுமா, விஜயினுடைய வருகைக்கு பின்பு அண்ணா வராரு வழிவிடு அப்படின்னு சொல்லி எல்லா கட்சிகளும் வழிவிட்டுருவாங்களா, விஜயனுடைய அரசியல் பயணம் அவருக்கு எளிதான வெற்றியை தூக்கி தந்துருவான பல்வேறு வகையான கோணங்கள்ல நம்ம இந்த வீடியோல விவாதிக்க வேண்டியிருக்கு. அதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம், எம்ஜிஆர் கட்சி தொடங்கினாரு, அதை பார்த்து விட்டு சிவாஜி கணேசனும் கட்சி தொடங்கினார். சிவாஜி கணேசன் அவராலேயே ஜெயிக்க முடியாத அளவுக்கு தோல்வி அடைந்தார். அவர் தொடங்கின கட்சியும் அட்ரஸ் இல்லாம போச்சு. ஆனா எம்ஜிஆர் தான் உயிரோடு இருந்தவரை தமிழகத்தினுடைய முதல்வர் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக மூத்த பதவியில அவர் இருந்தார். அதற்கு பின்பு ஏராளமான நடிகர்கள் கட்சி தொடங்குறாங்க. ரொம்ப குறிப்பா நம்ம தமிழகத்தை எடுத்துக்கிட்டா நடிகர் சரத்குமார், நடிகர் பாக்கியராஜ், நடிகர் டி ராஜேந்தர், நடிகர் கார்த்திக்னு அரை டஜன் நடிகர்களுக்கு மேல அரசியல் கட்சி தொடங்கினாங்க. அதுல ஓரளவு சோபித்தவர் அப்படின்னு பார்த்தா விஜயகாந்த் மட்டும்தான். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கக்கூடிய வரிசையில் வரையும் கொண்டு வந்து அமர வைத்தார். ஆனாலும் அவரால் கூட முதல்வராக முடியல. எம்ஜிஆருக்கு பிறகு எந்த நடிகரும் நாடாளலை அப்படிங்கக்கூடிய அளவுக்கு தமிழகத்தோட ஆட்சி கட்டில ரொம்ப மிக முக்கியமா புதிதாக கட்சி தொடங்கி ஜெயலலிதாலாம் ஆட்சியில இருந்தாங்க, திரைத்துறை சார்ந்தவர் அப்படின்னாலும் கூட, கருணாநிதியும் திரைத்துறை சார்ந்தவர் அப்படின்னாலும் கூட, கருணாநிதி அண்ணா கட்டிய வீட்டுக்குள் போய் புகுந்து கொண்டவர், ஜெயலலிதா எம்ஜிஆர் கட்டிய வீட்டுக்குள் போய் புகுந்து கொண்டவர், அதாவது அதிமுகவுக்குள்ள புகுந்து கொண்டவர், கருணாநிதி திமுகவுக்குள்ள புகுந்து கொண்டவர். ஆனா தனக்குத்தானே ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி அதை எதிர்கட்சி தலைவர் வரையும் உயர்ந்து கொண்டு வந்தவர் விஜயகாந்த். ஆனா அவருடைய உடல் பலவீனம் அடைந்ததுனால அந்த கட்சியும் ரொம்பவே பலவீனம் அடைந்தது. அண்மையில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மகன் விஜய பிரபாகரன் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில குறைவான ஓட்டு வித்தியாசத்துல தோல்வி அடைந்திருந்தார். இதெல்லாம் பார்த்த பின்பு கூட நடிகர் விஜய் ஒரு துணிச்சலா கட்சி ஆரம்பிக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு நம்ம அவருக்கு ஒரு பூங்கொத்து கொடுத்து வரவேற்கலாம். அதிலும் நடிகர் விஜய் அரசியல் ரீதியான வசனங்கள் தன்னுடைய திரைப்படங்கள்ல வைக்கிறது, அரசியல் ரீதியாக எதிர்முனையாற்றுறது அப்படிங்கிறதுல இன்னைக்கு நேற்று இல்ல, எம்ஜிஆருடைய பாணியை பின்பற்றி அவர் கொஞ்ச நாட்களா செய்துகிட்டே இருக்காரு. இன்னும் சரியா நினைவுல இருக்கு, வேலாயுதம் படம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவருடைய ரசிகர்கள் நீங்க பாத்தீங்கன்னா கரெக்டா கண்டுபிடிச்சிருவீங்க. அந்த வேலாயுதம் படத்துல கூட அவரு ஒரு பாடல் வைத்திருப்பாரு, ரத்தத்தின் ரத்தமே அன்பு உடன்பிறப்பே அப்படின்னு அந்த பாடல் தொடங்கக்கூடிய காட்சிகளை பார்த்திருப்போம். ரத்தத்தின் ரத்தம்ங்கிறது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களை பார்த்து எம்ஜிஆர் பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. கழக உடன்பிறப்புகளே அப்படிங்கிறது அண்ணாவும் கருணாநிதியும் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை.
சோ நான் யாருக்கும் எதிரி இல்லை, யாருக்கும் நண்பன் தான் அப்படிங்கிறத குறிப்பிடுற விதமா தான் தன்னோட வேலாயுதம் படத்துல ஒரு பாடலே வைத்தாரு, ரத்தத்தின் ரத்தமே அன்பு உடன்பிறப்பே அப்படிங்கக்கூடிய பாடல். அதே நேரத்துல இன்னொரு பக்கத்துல பார்த்தா பாஜகவுக்கு மெர்சல் திரைப்படத்தினுடைய நேரத்துல அவர் பேசிய வசனங்கள் அவர் மேல கடுமையான விமர்சனத்தை முன் வச்சுச்சு. ராஜா போன்றவர்கள்லாம் கடுமையான எதிர்வினை அவருக்கு எதிராக ஆற்றின போது கூட ஜோசப் விஜய் அப்படிங்கக்கூடிய பேர்ல அவருடைய அறிக்கை வெளியாச்சு. அதெல்லாம் மட்டும் இல்லாம தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடுல பதிமூன்று பேர் துள்ள துடிக்க உயிரிழந்திருந்த நேரத்துல ஒரு சாதாரண தன்னுடைய ரசிகருடைய, அதுவும் டீ கடை வைத்திருக்கக்கூடிய ரசிகருடைய பைக்ல பின் சீட்ல டூ வீலர்ல அமர்ந்த மாதிரி வந்து ஒரு ராத்திரியில யாருக்குமே தெரியாம முகத்துல ஒரு கர்ச்சீப்பு போட்டு மறைச்சு வந்துகிட்டு அப்படியே அடையாளமே தெரியாம அங்க போய் அந்த வீடுகள் எல்லாம் துக்கம் விசாரிச்சுட்டு தன்னால முடிந்த நலத்திட்ட உதவிகளையும் வழங்கிட்டு போயிருந்தாரு நடிகர் விஜய். தொடர்ந்து அவருக்கு இருக்கக்கூடிய அரசியல் ஆர்வத்தால மாணவ மாணவிகளை திரட்டி அவர்களுக்கு அவ்வப்போது நலத்திட்ட உதவிகள் வழங்குறது, நிவாரணப் பொருட்கள் வழங்குறது, நல்ல பரிசு வாங்கக்கூடிய முதலிடம் மதிப்பெண் வாங்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு சட்டமன்ற தொகுதி வாரியா பரிசு வழங்குறதுன்னு செயல்பட்டு தான் இருக்காரு விஜய். ஆனாலும் அது மட்டுமே போதுமா? ஆட்சி கட்டில கொண்டு போய் அவரை அமர வச்சிருமா? விஜயகாந்தினுடைய பாணியில இறங்கி அரசியல களமாடினா மட்டும்தான் விஜயால ஈடு கொடுக்க முடியும். ஏன்னா தமிழகத்தை பொறுத்தவரை திராவிட கட்சிகள் தமிழகத்தின் கடைக்கோடி கிராமங்கள் வரைக்கும் கிளை பரப்பியிருக்காங்க. விஜயனுடைய மிகப்பெரிய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படிங்கறத நம்ம இன்னைக்கு முதல்ல பேசுறோம். விஜயனுடைய பலம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்டுக்கு வீடு விஜய் தெரியாதவங்களே இருக்க முடியாது. நீங்க ஒரு சரத்குமார் கட்சி ஆரம்பிக்கிற பொழுதோ, பாக்கியராஜ் கட்சி ஆரம்பிக்கிற பொழுதோ, டி ராஜேந்தர் கட்சி ஆரம்பிக்கிற பொழுதோ, ஏன் விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கிற பொழுதோ, வீட்டுக்கு வீடு சாப்பிடுகிற பொழுதோ, தூங்குகிற பொழுதோ நடிகர் விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சிட்டாருப்பா, சரத்குமார் கட்சி ஆரம்பிச்சிட்டாருப்பான்னு குடும்பமா உட்கார்ந்து ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு நொடியில பேசின தருணங்கள் இருக்குமான்னு தெரியாது. ஆனா நடிகர் விஜய்க்கு ரசிகர்கள் இல்லாத வீடே இல்லை அப்படின்னு சொல்ற விதமா யங் ஜெனரேஷன் இன்னைக்கு அவர் பின்னாடி இருக்குது. சோ அந்த வகையில பார்த்தா அவருக்கு ஒரு பெரிய பட்டாளம் இருக்கிறது அவருடைய பலமா பார்க்கப்படுது. பலவீனம் என்ன அப்படின்னு பார்த்தா, அறிவார்ந்த ஆளுமைகள் எவ்வளவு பேர் அவர் கூட இருக்காங்க, அரசியல் ஆழமா உணர்ந்தவங்க எவ்வளவு பேர் அவர் கூட இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. காரணம் என்னன்னா, அவர்கிட்ட இப்ப இருக்கக்கூடிய படை எல்லாமே ரசிகர்கள் படை. அவங்க அன்னைக்கு எம்ஜிஆர் அந்த மாதிரி படையெல்லாம் வச்சிருந்தார். ஆனா எம்ஜிஆர் அதை தாண்டி அவருக்கு வந்து இயங்குறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு கட்சிக்கு தென்னவன் அப்படிங்கக்கூடிய ஒரு பத்திரிகை வெளியானதா இருக்கலாம். அதே போன்று கருணாநிதிக்கு முரசொலி பத்திரிகை வந்து கொண்டிருந்த காலமா இருக்கலாம். ஆனால் விஜய்க்கு இன்னைக்கு ஒரு பெரிய ஊடகம் இருக்கானா, ஊடக வெளி இல்லை. சோ அவருக்கான ரசிகர்களை, அவருக்கான ஆடியன்ஸை அவர் ஒரு அறிவார்ந்த தளத்தில் உருவாக்குவதற்கான தளம் இதுவரைக்கும் அவர் அமைச்சுக்கல. புஸ்ஸி ஆனந்த் போன்ற முன்னாள் எம்எல்ஏக்கள் அவர் பின்னாடி இருந்தாலும் கூட புஸ்ஸி ஆனந்த் பாண்டிச்சேரியினுடைய முன்னாள் எம்எல்ஏ அப்படிங்கிறதையும் நம்ம நினைவு கூற வேண்டியிருக்கு. பாண்டிச்சேரியினுடைய முன்னாள் எம்எல்ஏவுக்கான ஓட்டு வங்கியும் சென்னை மாநகராட்சி போன்ற பெருமாநகராட்சிகளில் இருக்கக்கூடிய ஒரு கவுன்சிலர் ஜெயிக்கக்கூடிய ஓட்டுகளுடைய எண்ணிக்கையும் சரிசமம் அப்படிங்கிறது விஜய்க்கு தெரியுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. சோ அந்த விதத்துல நம்ம பார்த்தோம்னா விஜய் இறங்கி நின்று களமாடணும். இன்னும் சொல்ல போனா நீட்டு விவகாரத்தில் அவருடைய கருத்தை இன்னும் ஆழமா பேசணும். அது மட்டும் இல்ல, மாநில சுயாட்சியில குறித்து அவருக்கு புரிதல் எவ்வளவு இருக்கு அப்படிங்கறத அவர் இன்னும் பொது வெளியில பேசணும். ஆனால் அவர் திராவிட ஐடியாலஜி படியான பாலிடிக்ஸ் பண்ணுவாரோ அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு பெரியாரை பற்றி பேசுகிறார், அம்பேத்கரியத்தை பேசுகிறார். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி வாரியா ஒரு நூலகம் திறக்கிறார். இதெல்லாம் ஒரு கல்வி வெளிச்சத்தை பாய்ச்சோம் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அந்த நூலகங்கள் இப்பொழுது எப்படி செயல்படுகிறது என்பது மில்லியன் டாலர் கேள்வி.
ஏராளமான நலத்திட்ட உதவிகளை அவருடைய ரசிகர்கள் வழங்குறாங்க. ஆனால் அது மட்டுமே போதுமா? வெகுமக்களுடைய பிரச்சனைகள்ல விஜயனுடைய ரியாக்ஷன் என்ன? வக்பு சட்ட திருத்தத்துல ஒரு மசோதா கொண்டு வருகிறது பாஜக அரசு. அது கூட்டு விசாரணை குழுவினுடைய விசாரணைக்கு போகுது. அதுல விஜயனுடைய ஸ்டாண்ட் என்ன யாருக்கு தெரிகிறது? தெரியாது. இன்றைக்கு ஒரு மத்திய அரசு ஒரு இடஒதுக்கீடு முறையை ரத்து செய்வது போல ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து நேரடி நியமனத்திற்கு ஒன்று செய்கிறது. இந்தியா கூட்டணியுடைய கட்சிகள்லாம் அதை எதிர்க்கிறாங்க. அதுக்கு பின்பு அது ரத்து செய்யப்படுகிறது. அந்த விஷயத்துல விஜயனுடைய ஸ்டாண்ட் என்ன தெரியாது. இப்படி பல்வேறு விஷயங்கள் நாம் தெரியாமலேயே ஒரு கட்சியை அவர் பாராளுமன்ற தேர்தலை புறக்கணித்திருந்தார். ஆனால் அதற்கு முன்பாகவே கட்சியை தொடங்கி விட்டார். ஆனால் அந்த கட்சியை தொடங்கி இத்தனை நாட்கள் வரைக்கும் அவர் அமைதியான ஒரு அவ்வப்பொழுது அவரிடம் வந்து ஒரு அறிக்கை வருகிறது. வெகுமக்கள் தளத்துல விஜயனுடைய குரல் மீண்டும் மீண்டும் பதிவு செய்யப்பட வேண்டும். இன்றைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய கால சூழல்ல ஒரு எடப்பாடி பழனிசாமி ஒரு சாராய கடையை மூடு என்று சொல்லி உண்ணாவிரதம் நடத்தினால் என்ன கூட்டம் வருமோ? ஸ்டாலின் ஆட்சியில் இருக்கார், அண்ணாமலை அவருக்கு எதிராக போய் போராடி ஒரு உண்ணாவிரதம் நடத்தினால் என்ன கூட்டம் வருமோ? அதை விட பல ஆயிரம் மடங்கு கூட்டம் நிச்சயமா விஜய்க்கு வரும். அவர் நடிகர் என்கிற முறையிலும் வரும். ஆனா அது ஓட்டா எப்ப மாறும்னா, அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க எப்போ ஓட் போடுவாங்கன்னா, எல்லா மக்கள் திரள் பிரச்சனைகளுக்கும் விஜயனுடைய குரல் முதல்ல பதிவு செய்யப்படணும். அதெல்லாம் அவர் இனிமேல் வரக்கூடிய காலங்கள்ல செய்வார் என்று நான் நம்புகிறேன். ஏன்னா நாளைக்கு தான் அவருடைய கொடி ரிலீஸ் ஆகுது. ஒரு இடத்துல ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு அறிவிச்சா கூட அங்க கொடி பிடித்து விட்டு ஆங்காங்கே தொண்டர்கள் நின்னாதான் கூட்டு வந்த தலைவர்களுக்கு மரியாதை. சோ விஜய் அந்த பாணியெல்லாம் ஈடுபடுவார் அப்படிங்கிறத நாமளும் நம்புவோம். சரி, விஜயினுடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்க போகுது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி கட்டில் விஜயை வாங்கனா வணக்கங்கன்னா வரவேற்க போகிறதா அப்ப அப்படி என்று பார்த்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏற்கனவே ஆடுகளத்தை தயார் செய்து கொண்டிருக்கின்றன கட்சிகள். திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்கி இருக்கிறது. அந்த கூட்டணி கட்சியில காங்கிரஸ் இருக்கு, கம்யூனிஸ்ட் இருபெரும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கு, விடுதலை சிறுத்தைகள் இருக்கு, மதிமுக இருக்கு, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் இருக்கு, மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் அவர்களோடு அணி சார்ந்து ஒரு மதசார்பற்ற அணி உருவாக்கி வச்சிருக்காங்க. அப்ப விஜய் வந்து தனிச்சு நின்றாருன்னா அவர் கூட யாரு இருப்பா? அதிமுகவோடு அவர் அணி சேர்ந்து விட்டால் யாரு முதல்வர்? அப்ப அவர் அதிமுகவோடும் போக முடியாது. விஜய் தனித்து தான் தேர்தலை சந்திப்பார். எப்படி முதல் தேர்தலை கேப்டன் விஜயகாந்த் தனித்து சந்தித்து ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கினாரோ அதுபோல் விஜயால் உருவாக்க முடியும். என்ன ஒண்ணுன்னா, சீமான் கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் கட்சி நடத்தி இப்பொழுதுதான் மாநில கட்சியாக அங்கீகரிக்கக்கூடிய அளவுக்கு எட்டு சதவீத ஓட்டு எடுத்திருக்காரு. விஜய் அதை முதல் தேர்தலை சந்திச்சிட முடியும். காரணம் அந்த அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு செல்வாக்கு. சோ விஜயும் சீமானும் சேர்ந்தா ஆட்சிக்கு வந்துடலாமா? விஜயும் சீமானும் சேர்ந்தா பதினொன்னு எட்டு ஒரு பத்தொன்பது சதவீதம். இப்ப தமிழ்நாட்டுல அதிமுக எடுத்தது போல இருபது சதவீத ஓட்டு எடுப்பாங்க. அப்படி இருபது சதவீத ஓட்டை இவர்கள் எடுக்கிற பொழுது அதிமுக ஒரு இருபது சதவீத ஓட்டை எடுக்கும் என்று சொன்னால் பிஜேபி தனித்து நின்று அவர்களும் ஒரு பதினோரு சதவீத ஓட்டை எடுப்பாங்கன்னா மித்த ஓட்டுகளை வைத்து மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைவதற்கு அது வழிகோலிவிடும். அப்ப விஜய் என்னதான் செய்வார்? விஜயனுடைய மூவ்மெண்ட் எப்படிதான் இருக்கும்? சீமானோடு சேருவாரா அல்லது அதிமுக சமரசம் செய்து அவரை அழைத்து விடுமானா? அதிமுகவுக்கு எவ்வளவு அரசியல் சாமர்த்தியம் இருக்கிறது என்பதை நாம் கடந்த பாராளுமன்ற தேர்தலே பார்த்தோம். வலுவான கூட்டணி அமைப்பு வலுவான கூட்டணி அமைப்பு என்று சொல்லி வந்த எடப்பாடி பழனிசாமியால் அதிமுக பக்கம் எஸ்டிபிஐ கட்சி, புரட்சி பாரதம் கட்சி, புதிய தமிழகம் கிருஷ்ணசாமியை தாண்டி பெரிய கட்சிகளை கூட கூப்பிட முடியல. சோ இப்படியான காலகட்டத்தில் விஜய் போய் பிஜேபி பக்கமும் சேர முடியாது. ஏனென்றால் அவர் அந்த பாஜக எதிர்ப்பு தான் தமிழகத்தில் திமுகவை வெற்றி பெற வைத்திருக்கிறது என்கிற கூரையும் அவர் அறிந்திருக்கிறார். சோ விஜய்க்கு வரக்கூடிய காலம் என்பது மிக மிக சிக்கலான காலமாகத்தான் இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் இருக்க போகிறது. அப்ப விஜய் எப்பதான் கோலோச்ச முடியும்னா, விஜய் விஜயகாந்த் போலவே ஒரு ஸ்டாண்ட் எடுத்து கடைசியில தனித்து போட்டி தனித்து போட்டி என்கிற நிலைப்பாட்டில் அவர் உறுதியாக இருக்கிற பொழுது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றுக்கு இடையில் அவருடைய கட்சிகளுடைய செயல்பாடுகளை பொறுத்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் திமுகவினுடைய தலைமை பதவியில் உதயநிதி ஸ்டாலின் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி பழனிசாமியின் கரங்களில் இருக்குமா, அதிமுகவுக்கு இப்போது இருப்பதை போல செல்வாக்கு இருக்குமா என்பதெல்லாம் மில்லியன் டாலர் கேள்வியாக எழுகிறது. இப்பொழுது வருகிற சட்டமன்ற தேர்தல் மட்டும்தான் அதிமுகவுக்கு மிஞ்சி இருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. அப்படியான காலகட்டத்தில் இனிவரும் அரசியல் எதிர்காலம் B J P versus DMK versus Vijay என்பதாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பார்க்கலாம், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரை விஜய் காத்திருந்துதான் கோல் அடிக்கப் போகிறாரா, அல்லது விஜய்க்கு காலம் உடனடியாக அந்த வாய்ப்பை வழங்கப் போகிறதா? அரசியலில் விஜயகாந்த் போல் ஒரு எதிர்கட்சி துணைத் எதிர்கட்சி தலைவர் வரையில் தான் விஜயால் வர இயலுமா, அல்லது விஜயால் முதல்வராக முடியுமா? ஏன் சமகாலத்தில் கட்சியை தொடங்கிவிட்டு பாராளுமன்ற தேர்தலில் கூட நிற்க முடியாத அளவிற்கு அடக்கி வாசிக்கக்கூடிய கமலஹாசனும் ஒரு அரசியல் உதாரணம் தான். பார்க்கலாம், அரசியலில் விஜய் எம்ஜிஆரா, சிவாஜியா, கமலஹாசனா என்னவாக போகிறார், விஜய் இன்னொரு விக்டரியை படைக்கப் போகிறாரா என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.